ShreeTvSpiritual சேனலின் மீனராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். உங்க ராசிநாதனான குரு மிதுன ராசியிலே அமர்ந்து கொள்வது, நாலாம் இடத்திலே அமர்ந்து சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய பார்வையை தொழில் ஸ்தானமான தனுசு ராசியின் மேலே வைப்பதும், பன்னிரெண்டாம் இடமான கும்பராசிக்குள்ளும் தன் பார்வையை செலுத்துவதும், எட்டாம் இடமான துலா ராசியிலே வைத்துக் கொள்வதும், நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்னாங்க. அந்த ஸ்தானங்கள் அவ்வளவு நல்லதில்லைன்னு சொல்லுவோம். நார்மலாக விரோதங்களை வளர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதனாலே தொழில் நிமித்தமாக நீங்கள் நண்பர்களுடன் உறவு கொண்டு செய்யக்கூடிய தொழில்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள். பேச்சுவார்த்தைகளும் சுமூகமாக பேசிக்கொள்ளுங்கள். எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் இருப்பது நல்லது. பெருசா எனக்கு தெரியும் உனக்கு தெரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு அந்த தொழில் கெட்டு போயிடும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். பண வரவும் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இதனால் உண்டாகும். தொழிலில் சுக்கிரன் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய பார்வையில பார்க்கும்போது குடும்ப தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் சகோதரர் மூலியமாக செய்வது, தந்தை மூலியமாக செய்வது, மனைவியை பார்ட்னர்ஸாக போட்டு செய்யக்கூடியது, தொழிலே பரம்பரையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சார், எல்லாரும் இருக்கிறோம் சார், மாமா மச்சான்லாம் இருக்கிறோம் சார், அப்படிப்பட்ட தொழில்கள் எல்லாம் விருத்தியாவதற்கான வாய்ப்புகளை இந்த வாரம் ஏற்படுத்துவார். பூர நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் விசாக நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்ய போகிறார். சில இடர்பாடுகள் இருந்தாலும் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் ஏற்படுத்திவிடும். உங்க ராசியின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குரிய செவ்வாய் நேராக ஏழாம் இடத்துல பார்ப்பதனாலே களத்திர ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமான பவரை எடுத்துக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் நீ பார்த்துக்கிறேன்னு ஒருத்தர் ஒருத்தர் அவங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையே இந்த வாரம் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்விட்டீங்களா போதும். பார்ட்னர்ஸ் சொல்கிற பேச்சை கேட்கறது அப்படிங்கிறது முதலீட்டில் நல்லது. அதனால் முதலீட்டாளர்கள் நம்ம என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம் சார் அப்படின்ட்டீங்கன்னா வார்த்தை முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கொஞ்சம் தனிஞ்சு போயிட்டீங்கன்னா நல்லது. சனி பகவான் வக்கரகதியிலே உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் புத்தி தடுமாற்றத்தை மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள்னு புரிந்து கொண்டீங்களா, புத்தி தடுமாற விடாமல் கொஞ்சம் கரெக்டாக வச்சுட்டீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்க ராகுவை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா எக்ஸ்ட்ரா செலவுல போய் மாட்டிக்காமல் இருப்பீங்க அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கிடும். இந்த வாரத்தில் மருத்துவ செலவுகள் சின்னதெல்லாம் இருக்குது. முக்கியமாக குடும்பத்தில் குழந்தைகள் ரிலேட்டடான விஷயங்களில் சில செலவுகள் உண்டாகும். அதை ஓவர் கம் பண்ணணும். அவங்கள்ட்ட கொஞ்சம் இப்படி இரு அப்படி இருன்னு கொஞ்சம் பார்த்து விளையாடாதேன்னு மட்டும் சொல்லாமல் அவங்கள விளையாட விட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், அவங்களுக்கு சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுக்க முடியும். இஎம்ஐ கட்ட முடியலையே அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் ரிண விமோச்சனம் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கிறதுனால ரிண விமோச்சன லிங்கமான ஒட்டீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒட்டியம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டீஸ்வரனுக்கு துர்காஷ்டமியின் போதோ இல்லை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தின் போதோ அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அவரை வணக்கம் செய்யும் போது உங்களுக்கு இந்த கடன் தொல்லை தீர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல பலனையும் மனதில் கொள்ளுங்கள். இந்த நேரத்தை உங்களுக்கு எங்களுக்கு கொடுத்து நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸை அவசியம் எங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.